பூண்டு இஞ்சி போய் அரைச்சி வந்துடுறேன் தம்பி.
எதுக்கு அரைக்க போறீங்க?
சிக்கனு பிரியாணிக்கு.
ம் சிக்கன் பிரியாணி.
ஏன்டி பைத்தியக்காரி, பிரியாணிக்கும் சில்லிக்கும் இஞ்சி பூண்டு அரைக்க போறேன்னு சொல்லிட்டு போ.
ஆ பிரியாணிக்கு தெரியல தெரியலங்க.
பிரியாணிக்கு அரிசி கழுவ போகிறோம். பிரியாணிக்கு என்னென்ன போட்டு தாளிச்சிருக்குன்னு இப்போ சந்திரா விளக்கமாக உங்கள்கிட்ட எடுத்து சொல்லும்.
அண்ணே, என்னென்ன போட்டிருக்குதுல?
நான் பிரியாணிக்கு அரிசி கழுவ போகிறோம்.
அது ரைட்டு. அண்ணே, என்னென்ன போட்டு தாளிச்சிருக்குங்கிறேன்.
தெரியல, நான் பார்க்கலையே.
சந்திரா, இது என்ன தேங்காய் அரைச்சிருக்கா? இளந்தங்கையா முத்துன தேங்காயான்னு பாரு.
ஏத்தா, என்னை ரொம்ப கிண்டல் பண்றீங்களா? என்ன மடசரிக்குன்னு நினச்சிக்கிட்டீங்களா நீங்க? உப்பு தானே நான் தானே அரைச்சிட்டு வந்தேன்.
ஆ இப்போ அது எனக்கு தான் கண்ணு தெரியல.
ஆ, அதை நீங்கள் தின்னு பாருங்க, அடுத்தது நான் தின்னு பார்க்குறேன்.
ஆ
ஆ, நீங்கள் தின்னு பாருங்க, எடுத்து கொட்டி விடாம வாயில.
ஆமாமா.
நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
ஹலோ, இதுல பேர் வந்து தமிழ்ல வந்து கோழி அறுபத்தஞ்சா?
என்னங்கப்பா? ஆமாங்கப்பா.
மழை நேரத்துக்கு ஏற்ற கரகர முறுமுறு சிக்கன் சில்லி ரெடி ஆயிட்டு.
எங்கடா இருக்கு சக்கரை?
என்னங்க சிக்கன் அக்கா சொல்ல சொல்ல நீ
உனக்கு பல்லு இல்லாதனால நீ
வேற நீ சொல்லு.
சொல்லுக்கா, நீ சொல்லுக்கா.
போ சந்திரா, அதுக்கு பதில்
ரெண்டு பேருமே நாங்க எட்டுக்கு பிடியா நிக்கிறோம்.
கறியெல்லாம் பாருங்க, போய் பார்க்கறதுக்கே சாப்பிட்றது மாதிரி தோணுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது கறியெல்லாம் மசாலாவோட சேர்ந்து. வரு தம்பி, அவ்வளோ செமையாக இருக்குது பாரு தம்பி.
பல்கா மாஸ்டரும் வடை ஆசாரியும்.
பல்கா மாஸ்டரும் வடை ஆசாரியும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு பிரியாணி செய்ய போறோம். Chicken biryani,
Chicken sixty five,
kesari செய்ய போகிறோம்.
தண்ணி பாட்டிலு.
பாக்கு தட்டு.
இதெல்லாம் இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த சிவானி மற்றும் சரணி.
இதெல்லாம் சேர்த்து கொடுக்க போகிறோம் இன்னைக்கு.
இவங்களுக்கு தான் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மும்பையை சேர்ந்த சதீஷ் மற்றும் துளசி குடும்பத்தினர். சிவானி மற்றும் சரணி இவங்களுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாங்க.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
சிவானி மற்றும் சரணி இவங்களுக்கு வந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சிவானி மற்றும் சரணி, சதீஷ் மற்றும் துளசி இவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்தும், உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்காக அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் சிவானி, சரிணி இந்த குழந்தைகள் இருவரும் ஆண்டவன் அருள் பெற்று கல்வியில் உயர்வா உயர்வான கல்வியை பயின்று மேலும் அந்த குடும்பத்துக்கு நல்ல பேர் சேர்த்து நலமோடு வாழ வேண்டும் என்று எங் நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
சிவானி பாப்பாவும் சரணி பாப்பாவும் பல ப பிறந்த நாள் கொண்டாடி நல்லா இருக்கணும் அவங்க.
சிவானி பாப்பா, சரணி பாப்பா ரெண்டு பேரும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடி ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இது மாதிரி சரணி பாப்பாவும் சிவானி பாப்பாவும் பல பிறந்த நாள் கொண்டாடி நிறைய மக்களுக்கு இது மாதிரி அன்னதானம் கொடுக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம் வாங்க.
இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எதுக்கு அரைக்க போறீங்க நீ?
சிக்கன் கிரேவிக்கு.
ம்
சிக்கன் கிரேவியா?
அம்மா தெரியலையே.
என்னண்ணே சந்திரா, பிரியாணிக்கு சில்லிக்கு சிக்கன் சில்லிக்குன்னு சொல்லி சந்திரா.
பிரியாணிக்கு சிக்கன் சில்லிக்கு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன அரைக்க போறீங்க?
தே இது பூண்டு இஞ்சி போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் தம்பி.
எதுக்கு அரைக்க போறீங்க?
சிக்கனு பிரியாணிக்கு.
ம் சிக்கன் பிரியாணி
ஏ
ஏங்க ஆ
பைத்தியக்காரி, இந்த பிரியாணிக்கும் சில்லிக்கும் இஞ்சி பூண்டு அரைக்க போறேன்னு சொல்லிட்டு போ.
பிரியாணிக்கு செல்ல தெரியலங்க.
பிரியாணி சில்லி சிக்கன் சில்லி.
பிரியாணிக்கு சிக்கன் சில்லிக்கு போய் இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிடுங்க.
சிக்கன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, பட்டை வகையை சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிடுச்சு, அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு, அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு அரிசி கழுவ போகிறோம். பிரியாணிக்கு என்னென்ன போட்டு தாளிச்சிருக்குன்னு இப்போ சந்திரா விளக்கமாக உங்கள்கிட்ட எடுத்து சொல்லும்.
அண்ணே என்னென்ன போட்டிருக்குதுல?
தம்பி நான் பிரியாணிக்கு அரிசி கழுவ போகிறோம்.
அது ரைட்டு. நீ என்னென்ன போட்டு தாளிச்சிருக்குங்கிறேன்.
தெரியல, நான் பார்க்கலையே.
சரி போயிட்டாங்க.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு மசாலாலாம் எடுத்து வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு மாவெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு காமிக்கிறோம். மசாலா கலந்தது போதும். இது கூட வந்து சிக்கனுக்கு பொடிச்சாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலந்துக்கிறேன்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து மசாலாவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்குறோமோ அதோட சரி தான். அப்புறம் வந்து கறியிலே வந்து ஈரம் இருக்கும், அதனால மசாலாவுக்கு வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதில் கையெல்லாம் நல்லா கூலிங்காக இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சது மாதிரி இருக்குது கையெல்லாம்.
கையெல்லாம் எப்படி இருக்குமா? ஆ
ஆனந்தி, ஐசி போட்டு சர்பத்து குடித்தா அந்த வெயில் நேரத்துக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது கையெல்லாம் ஜில்லுன்னு.
ஆ ஆ
வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் நல்லா குறைவாக வந்துடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
கூட புதினா மல்லி இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து சேர்த்து டக்குன்னு மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட கறி சேர்த்துக்கலாம்.
தண்ணி வருது.
சிக்கனை சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுக்கலாம் மசாலா கூட. கறியெல்லாம் பாருங்க, போய் பார்க்கறதுக்கே சாப்பிட்றது மாதிரி தோணுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது கறியெல்லாம் மசாலாவோட சேர்ந்து. வரு தம்பி, எவ்வளோ செமையாக இருக்குது பாரு தம்பி.
பட்டை கலப்பு தானே.
எப்படி கிரேவியோட எப்படி இருக்குது பாரு மசாலா, பிரியாணி மசாலாவோட செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பீஸையும் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு இருக்கியா, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சிக்கன் வந்து மசாலாவோட நல்லா கலந்துருச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. அது கூட அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தயிர், எலுமிச்சம்பழம் சாறு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
பார்த்தீங்கன்னா பசஞ்சு எடுத்துட்டோம், வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு பாருங்க.
கேசரி தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதோட இப்போ ரவா கொட்டி கலந்துக்கலாம்.
எப்படி ஒரே முட்டை கொட்டணுமா எப்படி நீ?
சன்னமாக கொட்டணும்.
சன்னமாக கொட்டணும். நானும் அத்தானும் செய்கிறோம் கேசரி.
சரி சரி.
ரெண்டு ஆசாரியும் சேர்ந்து செய்கிறீங்களா?
ஆ, ரெண்டு பேரும் ஆசாரி செய்கிறோம்.
பல்கா மாஸ்டரும் வடை ஆசாரியும்.
ம்.
பல்கா மாஸ்டரும் வடை ஆசாரியும்
சரி, நல்லா ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாருண்ணே, நல்லா கலந்து விட்டுண்ணே.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப சூப்பராக இருந்துட்டு இருக்கு. நல்லா வெந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
அண்ணா, இதில் பேர் வந்து தமிழில் வந்து கோழி அறுபத்தஞ்சா?
என்னங்கத்தா? ஆமாங்கத்தா.
சந்திரா, இது என்ன தேங்காய் அரைச்சிருக்கா? இளந்தங்கையா முத்துன தேங்காயான்னு பாரு.
ஏத்தா என்னை ரொம்ப கிண்டல் பண்றியலா என்ன மடசரிக்குன்னு நினச்சிக்கிட்டியலா நீங்க? உப்பு தானே நான் தானே அரைச்சிட்டு வந்தேன்.
ஆ உப்பாது எனக்கு தான் கண்ணு தெரியல.
ஆ, அதை நீங்க தின்னு பாருங்க, அடுத்தது நான் தின்னு பார்க்குறேன்.
ஆ
ஆ, நீங்க தின்னு பாருங்க, எடுத்து கொட்டி விடுற வாயில.
ஆமாமா.
பிரியாணி நல்லா ரெடி ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தம் போட்டுடலாம்.
எப்படி கலரு?
கலர் சூப்பராக இருக்குது தம்பி. மசாலாவோட கலரு சூப்பராக இருக்குது தம்பி. பீஸெல்லாம் உடையில தம்பி, சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தம் போட்டுடலாம்.
ம்
பிரியாணிக்கு வந்து கடைசியாக கரம் மசாலா, பிரியாணி மசாலா இது ரெண்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா பிரியாணி வந்து நல்லா வாசமாக இருக்கும்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேர்த்தது அந்த ஆனந்தி மசாலாவெல்லாம் கறிக்கு சேர்த்துருக்கோம் நம்ம.
ஆமாம்,
இப்போ இது மாதிரி லாஸ்ட்டாக சேர்க்குறது நல்லா வாசமாக இருக்கணும்.
அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கிறதுனால நல்லா ஒரு வாசமாக இருக்கும்.
ஆளை தூக்கும், அப்படியே சு ஆளையே தூக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் பிரியாணியோட வாசம். நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கட்டியாக இருக்கும்பி நெய். பிரியாணி ரெடி ஆகிட்டு மட்டப்படுத்தி பிரியாணி தம் போட்டுடலாம். பிரியாணி தம் போட்டாச்சு, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும் இறக்கிடலாம். பிரியாணி தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
சில்லி வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கு.
பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ பிரியாணியை உடச்சி விட்டுடலாம். நல்லா பொல பொலன்னு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு பீஸை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. என்ன உடைய கிடையாம அப்படியே இருக்கு.
ம்
சுவையான சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தாலே சாப்பிட தோணும். சிக்கன் பிரியாணி ரெடியாக இருக்குது. பீஸ் எல்லாம் பாருங்கள், ஒவ்வொரு பீஸ் எப்படி இருக்குன்னு செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
மழை நேரத்துக்கு ஏற்ற கரகர முறுமுறு செக்கன் சில்லி ரெடி ஆயிடுச்சு.
எங்கடா இருக்கு சக்கரை?
என்னங்க சிக்கன்
உனக்கு பல்லு இல்லாதனால நீ போய் சந்திரா, அதுக்கு பதில்.
அக்கா சொல்லு சொல்லு, அக்கா நீ சொல்லுக்கா, நீ சொல்லுக்கா.
ஆமா, ரெண்டு பேருமே நாங்க எட்டுக்கு பிடியா நிக்கிறோம்.
மழை நேரத்துக்கு ஏற்ற கரகர முறுமுறு செக்கன் சில்லி ரெடி ஆயிடுச்சு.
எங்கடா இருக்கு சக்கரை?
என்னங்க சிக்கன்
உனக்கு பல்லு இல்லாதனால நீ போய் சந்திரா, அதுக்கு பதில்.
அக்கா சொல்லு சொல்லு, அக்கா நீ சொல்லுக்கா, நீ சொல்லுக்கா.
ஆமா, ரெண்டு பேருமே நாங்க எட்டுக்கு பிடியா நிக்கிறோம். நீங்க
கர கர மொறு மொறு.
நீ சொல்லு, நீ சொல்லு.
கர கர மொறு மொறுன்னு சிக்கன் கிரேவி இல்லையே
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சிக்கன் கிரேவி ரெடியாக இருக்கு.
இல்லையே chicken chicken chilli
Chicken chilli
ஆஹா.
மழை நேரத்துக்கு ஏற்ற கரகர மொறு மொறுன்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடியாக இருக்குது.
சூப்பரான கேசரி ரெடி ஆயிருக்கு.
பாக்கெட் தட்டு, தண்ணீர் பாட்டில், கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்து வந்துடுவான். காலபைரவர் நிற்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பிரியாணி வச்சிடலாம். இப்போ தம்பி ஆ பிரியா பி பிரியாணி பீஸ் ரெண்டு, சிக்கன் சில்லி இருக்குது, கேசரி இருக்குது, பிரியாணி இருக்குது.
என்ன முறையான சாப்பாடு. ம்
வாங்கடா, வா வா வா. உனக்குள்ள யோகம் யாருக்கு இருக்குது பாரு. அடிச்சேரி
எல்லாமே பிடிச்ச ஐட்டம் அதுக்கு இன்னைக்கு.
அடிச்சிட்றேன். ஒரு காலு ஊனம் தம்பி, அதுக்கு.
ம்
சாப்பிடு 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 சாப்பிடு, முறையாக சாப்பிடு.
எல்லாம் ஏற்றி ஏற்றி இப்போ கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த சிவானி மற்றும் சரணி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
சிவானி மற்றும் சரணி அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
உங்க படம் பிறந்தாளா?
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சிவானி சரணி உங்க ரெண்டு பேருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும் உங்க குடும்பம்.
இந்த வாங்கு, நீ வாங்கிட்டு போ, அதுகிட்ட கொடுத்துட்டு. சிவானி இங்க சரணியா உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து, உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் பண்ண குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் சதீஷ் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த துளசி குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
இந்த பொண்ணுக்கு கொடுத்து
சரணி சிவானிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சிவானி சரணி அவங்க எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
பப்பு வாங்கு. சிவானி சரணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சிவானி சரணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தா சதீஷ் குடும்பம் எந்த குறையும் நல்லா இருக்கணும்.
ஒரு நூத்தி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க தட்டுல சாப்பாடு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த சிவானி மற்றும் சரணி. இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சிவானி மற்றும் சரணி அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு நல்ல விதமாக செஞ்சாங்க. நல்லா வாத்தி விட்டோம். மீண்டும் மீதி இருந்த சாதத்தை எங்களுக்கு எழுபது தட்டுவலில் போட்டு கொடுத்துருக்குறாங்க.